பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தவங்க இப்படி இருந்து தான் பழக்கமே தவிர இப்படி இருந்து பழக்கம் கிடையாது. ஏதோ ஒரு போராத காலம், ஒரு ரெண்டு வருட காலமாக பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலம், இருக்கிற நகை நட்டு அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழல், கொடுத்தது போய் வாங்கக்கூடிய அளவுக்கு, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாதகம் பார்க்குறவங்க கூட கிடையாது அடிக்கடிக்கு. இப்போ எந்த மாத பலனும் விடுறதில்லை. ஏதாவது ஒரு நேரம் நமக்கு வந்துடாதா, நம்ம மேலுக்கு வந்துட மாட்டோமா அப்படின்ற ஆதங்கத்தில் தான் சிம்மராசியில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு உண்டான மாதம் தானுங்க இந்த மாதம். ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரியன் மகம் நட்சத்திரம், சுக்கிர பகவான் அவதரித்த நட்சத்திரத்தில் பயணிக்க போறார். சூரியன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் கேதுவுடன் சேர்ந்து பயணிக்கிறார் அப்படின்னா அந்த கேதுவுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்க்கும் பொழுது